இங்க பார்விக்ரம் விக்ரம் ஃபர்ஸ்ட் என்ன பேச விடு என்று அவள் சொல்ல ஆம் சரி பேபி என்ன விஷயம் சொல்லு என்று கேட்டான் உன்னை பார்க்கறதுக்காக உன்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் யாரோ ஃபாரின்ல இருந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க இப்போ நம்ம கம்பெனில தான் இருக்காங்க அவங்க நம்ம கம்பெனிக்காக நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கிறதாவும் சொல்றாங்க என்று அவள் சொல்ல எனது என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸா அதுவும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்களா எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் குடும்ப ஆமா விக்ரம் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க என்று சொன்னால் சுரபி உடனே அதை கேட்டு விக்ரம் அங்கிருந்து கிளம்பி நேராக சுரபி ஆஃபீஸிற்கு சென்றான் வா விக்ரம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உள்ளதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்ல என்ன சொல்ற பேபி என்னோட ஃப்ரெண்ட்ஸா அதுவும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்களா எனக்கு ஃபாரின்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாதே பேபி யார் என்னன்னு நல்லா விசாரிச்சியா என்று அவன் கேட்க நான் கேட்ட விக்ரம் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க அந்த பொண்ணோட நேம் எனக்கு என்னன்னு சரியா தெரியல பட் அந்த பையன் பேரு என்று அவள் சொல்ல அதை கேட்ட விக்ரமின் முகம் மாறியது என்று தனக்கு தன்னை சொல்லி கொண்டவன் சுரபியிடம் பேபி நீ போய் உன்னோட வேலையை கண்டினியூ பண்ணு நான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போக ஓ அப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வரவும் என்னைய கழட்டி விடுற ஆ அவங்களுக்கு நான் யார் என்ன எதுன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படிதானே என்று கேட்டவாறு அவள் முகத்தை திருப்பி கொள்ள விக்ரமிற்கு அவளது இந்த ஆக்டிவிட்டிஸ் குழந்தைத்தனம் போல் தெரிய அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது என்ன பேபி நீ அடிக்கடி நீ தான் சொல்லுவ உன்கிட்ட ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாதுன்னு இப்ப நான் உன்னை அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா அப்பவும் நீ என்ன சொல்லுவ எதுக்காக உன்னை என்னுடைய ஒய்ஃப்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சண்டைதான் போடுவ அது இதுன்னு தேவையில்லாம என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவ அந்த டைம்ல அவங்க முன்னாடி என்னோட பந்தா காமிச்சனா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க நீயே சொல்லு பார்ப்போம் என்று அவள் வழியிலேயே அவளை கரெக்ட் செய்தான் அப்போ நீ என்ன உன்னோட ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா விக்ரம் என்று மனதிற்குள் நினைத்தவள் அதை அவளிடம் வெளியே கேட்க தயங்கினாள் எதற்காக தனக்கும் இப்படியெல்லாம் தோன்றுகிறது என்று அவளுக்கு குழப்பமாகத்தான் இருந்தது உண்மையை சொல்ல விக்ரமிடம் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்வது அவள்தான் அப்படி இருந்தும் எதற்காக இன்று அவனுடைய நண்பர்கள் முன் அவன் தன்னை அவனுடைய ஒய்ஃப் என்று இன்ட்ரடியூஸ் செய்ய வேண்டும் என்று ஏன் விரும்புகிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை அதை பற்றி நினைத்தவள் எதுவும் பேசாது குழப்பமாக நின்று இருக்க எனவேவி எதுவும் பேசாம அமைதியா இருக்க சரி நீ போய் உன்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணு நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன் என்று சொல்லி அங்கிருந்து அவன் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான் உண்மையாகவே சுரபிக்கு விக்ரமை பற்றியும் அவனது ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றியும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தது அதனால் தான் அவளது ஃப்ரெண்ட்ஸ் வந்துள்ளார்கள் என்று அவளுக்கு தெரிந்ததுமே அவனை பற்றி அவர்கள் மூலம் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் என ஆர்வமாக இருந்தால் ஒருமுறை விக்ரம் தன்னை அவர்களிடம் இன்ட்ரடியூஸ் செய்த பின்பு இதை பற்றி பேசலாம் என்று நினைத்தவளுக்கு விக்ரம் அவளை அவர்களிடம் அழைத்து செல்லாமல் தான் மட்டும் போவேன் என்று சொன்னது மிகவும் ஏமாற்றமாக இருந்தது அதன்பின் விக்ரம் அங்கிருந்து மெதுவாக நடக்க ஆரம்பிக்க சுய நினைவுக்கு வந்தவள் அவன் காதில் விழுமாறு சரிடா நீ போ நீ மட்டும் போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வா உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நல்லா ஜாலியா அரட்ட அடிச்சிட்டு வா எனக்கு என்னப்பா நான் போறேன் என்று சொல்லி மூக்கை சுழித்து முகத்தை திருப்பி கொண்டு அங்கிருந்து டங் டங் என்று நடந்து கொண்டு போனாள் கோபமாக இருக்கிறாள் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் அவள் இப்படியெல்லாம் சைகை செய்தாள் ஆனால் இதையெல்லாம் பார்த்து விக்ரமிற்கு சிரிப்பு தான் வந்தது பேபி வந்திருக்கவங்க எவ்வளவு பெரிய வில்லங்கமானவங்கன்னு தெரிஞ்சா நீ இந்த மாதிரி எல்லாம் கோபிச்சிக்க மாட்ட ஆனாலும் உன்னோட இந்த ஆக்டிவிட்டீஸ் கியூட்டாக தாண்டி இருக்கு பொண்டாட்டி மனதிற்குள் நினைத்து சிரித்தவன் அவள் செல்லும் திசையை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தான் அவள் தன் கண்களில் இருந்து மறையும் வரை அங்கேயே நின்றவன் அதன் பின் வேகமாக அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான் அங்கே வெளியே கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பாடி கார்ட்ஸ் கையில் கண்ணுடனும் ராடாலான அடிதடி ஸ்டிக்குடனும் எறும்பு போல் சாறை சாரையாக வரிசையாக நின்று கொண்டிருந்தனர் அதை பார்த்தவன் தன் முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாது உள்ளே நுழைந்தான் அங்கே ஜேம்ஸ் க்ரூஸும் அவன் அருகில் ஷான்வியும் அமர்ந்திருந்தனர் நேராக அவர்கள் முன் சென்று அமர்ந்தான் தன் மனதிற்குள் நினைத்த ஆள்தான் இவன் இவன் எதற்காக இந்த ஷான்மியோடு வந்திருக்கிறான் என்று மனதிற்குள் நினைத்தவன் என்ன விஷயமா வந்திருக்கீங்க எதுக்காக என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதே என்று கேட்க நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்ன பொண்ணு தான் நீ சுத்திக்கிட்டு இருக்க அப்படி இருக்கப்போ நீயும் நானும் ஒரே விதத்துல சகல பாடியா இருக்க போறோம் ஸோ அதனால தான் உன்னை என்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் என்று திமிராக சொன்னவன் விக்ரமை மேலிருந்து கீழ் வரை முறைத்துப் பார்த்துவிட்டு அவனிடம் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னுடைய சிஸ்டர் விஷாலினி வந்து பேசியும் நீ அவளுக்கு அடிப்பணிஞ்சு போகாம உன்னுடைய இஷ்டத்துக்கு சௌந்தரியாவை விட்டு அவளை மிரட்ட வைப்ப என்று அவன் சொன்னான் ரைட் நம்மளுடைய கெஸ்ஸிங் கரெக்டு தான் இவன் அந்த விஷாலினியோட கசின்னு நினைக்கிறேன் யாருடா இவனுங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவகிட்ட போய் பர்மிஷன் கேட்காம என்கிட்ட வந்து கேட்கறாங்க என்று மனதிற்குள் நினைத்தவன் டேய் உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவகிட்ட போய் கேளுங்கடா எதுக்காகடா என்ன வந்து தொல்லை பண்றீங்க ஏன் அவகிட்ட போய் சொல்றதுக்கு கூச்சமா இருக்குதா நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா என்று அவன் கிண்டலாக கேட்க டேய் என்னடா ஓவரா பேசுற ஒழுங்கா அவ சொன்ன மாதிரி நீ சௌந்தரியாவை விட்டு போயிடு பணத்துக்காக தான் அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கல அந்த பணம் எவ்வளவு தேவைன்னு சொல்லிடு உனக்கு அந்த பணத்தை நானே தரேன் ஆனா நீ சௌந்தரியாவை விட்டு போய் தான் ஆகணும் அப்படி இல்லையா உன்னோட ஒய்ஃப் சுரபிய நான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அவளும் ஆளு பார்க்க செம்ப தான் இருக்கா உன் பொண்டாட்டி செம்ம பீஸ் என்று அவன் அசிங்கமாக பேச ஆரம்பித்தான் இங்க பாருடா எச்சன் நாய நீயும் நானும் பேசிட்டு இருந்தோம்னா நீ என்கிட்ட மட்டும் என்னை பத்தி மட்டும் பேசினா போதும் தேவையில்லாம என் பேபி பத்தி பேசுன உன் மூக்கு தான் உடையும் இத நல்லா மனசுல வச்சுக்கிட்டு பேசுடா என்று சொன்னான் பாருடா பொண்டாட்டிய பத்தி பேசுனதும் கோவம் வருதோ ஏன் அவளோட காசுல இப்ப நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற அதனால இந்த மாதிரி எல்லாம் அவ மேல பாசமா இருக்க மாதிரி ஓவரா சீன் போடுறியா அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியில் இருக்கிறதுலேயே மட்டமான லோக்கலான மருமகன் நீதான் அது ரொம்ப நல்லாவே தெளிவாக தெரியும் என்னோட சௌந்தர்ய பின்னாடி நீ காசுக்காக தான் சுத்திக்கிட்டு இருக்க அவளை ஏதாவது ஏமாத்தணும்னு நினைச்ச அடுத்து நான் அட்டாக் பண்றது ஒன்னும் இருக்காது உன் பொண்டாட்டி சுரபியே தான் இருக்கும் அவளை நான் நட்ரோட்டில் வச்சு அசிங்கப்படுத்துவேன் உன்னால் என்னடா பண்ண முடியும் என்று கேட்க அந்த மாதிரி என் பேபியை நீ அசிங்கப்படுத்த நினைச்சாலே உன் உயிர் உங்ககிட்ட இல்லாமல் நான் பண்ணிடுவேண்டா என்று சொன்னான் விக்ரம் இங்க பாரு இந்த மாதிரி திமிரா பேசுறதெல்லாம் விட்டுட்டு மரியாதையா நீ ஜேம்ஸ் சொல்றத கேட்டுட்டு இருந்தனா உனக்கு நல்லது இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா நீ எப்படி இவரை இவ்வளவு தைரியமா எதிர்த்து பேசலாம் ஜேம்ஸ் சொல்றதை கேட்டனா அது உனக்கு நல்லது இல்லனா உன் பொண்டாட்டியோட மானம் நட் ரோட்ல போறது கன்ஃபார்ம் என்று சொன்ன ஷான்வி ஜேம்ஸ் பக்கம் திரும்பி அவனது கைகளை பற்றிக்கொண்டு கொண்டு இங்க பாருங்க டியர் இவன் பேசுறான்னு எல்லாம் நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகிடாதீங்க அது உங்க ஹெல்த்துக்கு தான் நல்லதில்ல ஸோ ப்ளீஸ் என்னோட அட்வைஸை கேளுங்க என்று சிரித்து கொண்டே அவனிடம் வழிவது போல் பேசினாள் அவளது இந்த பேச்சு ஏனோ விக்ரமிற்கு அருவறுப்பாக தெரிந்தது உண்மையாவே நீ ரொம்ப நல்ல நடிகை உனக்கு தான் ஆஸ்கர் அவார்ட் கொடுக்கணும் டிவி சீரியல்ல எப்படி பாவமான பிள்ளை மாதிரி நடிக்கிற ஆனா நேத்து நந்தகுமார் கிட்ட நீலாம்பரி மாதிரி ஆக்ட் பண்ண இங்க இவ்வளவு கேவலமா ஐட்டம் ஆக்டர் மாதிரி இவங்கிட்ட வழிஞ்சுகிட்டு இருக்க நிஜமாவே யூ ஆர் எ வெரி குட் சூப்பர் டூப்பர் ஆக்டர் மா ஷான்வி என்று சொல்லிக்கொண்டே கை தட்டியவாறு தன் அருகே ஏதோ தேடியவன் அருகே இருந்த பூஜாடி ஒன்றை எடுத்து அவள் மீது உண்மையாவே நீ ரொம்ப நல்ல உனக்கு தான் ஆஸ்கர் அவார்ட் கொடுக்கணும் டிவி சீரியல்ல எப்படி பாவமான பிள்ளை மாதிரி நடிக்கிற ஆனா நேத்து நந்தகுமார் கிட்ட நீலாம்பரி மாதிரி ஆக்ட் பண்ண இங்க இவ்வளவு கேவலமா ஐட்டம் ஆக்டர் மாதிரி இவங்கிட்ட வழிஞ்சுகிட்டு இருக்க நிஜமாவே யூ ஆர் எ வெரி குட் சூப்பர் டூப்பர் ஆக்டர் மா ஷான்வி என்று சொல்லிக்கொண்டே கை தட்டியவாறு தன் அருகே ஏதோ தேடியவன் அருகே இருந்த பூஜாடி ஒன்றை எடுத்து அவள் மீது தூக்கி எறிந்தான் ஆக்சுவலி பொண்ணுங்க மேல நான் கை வைக்கிறது இல்லை ஆனா உன்ன மாதிரி கேவலமான பொண்ணுங்களை இந்த மாதிரி அட்டாக் பண்றதுல தப்பே இல்லை உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்னோட ஒய்ஃப் பத்தி தப்பா பேசுவ இதுக்கும் நீ அங்க ஆஃபீஸ்ல ரொம்ப ரூடா நடந்துகிட்டதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட் உனக்கு என்று சொன்னவன் ஜேம்ஸ் மூக்கில் ஓங்கி ஒரு குத்துவிட அவன் இருந்து ரத்தம் பொலபொலவென வடி ஆரம்பித்தது உடனே அவனது பாதுகாப்பிற்காக வந்திருந்த பத்து பதினைந்து பாடி அனைவரும் விக்ரமை சுற்றி வளைக்க அவர்கள் அனைவரையுமே கண்ணுடன் கையில் அடிதடி ஸ்டிக்குடன் வந்து தாக்க அவர்கள் யாராலையுமே விக்ரமை வெல்லவே முடியவில்லை அனைவரையுமே அடித்து துவம்சம் செய்து விட்டான் இவன் ஆள் யார் என்ன எப்படின்னு எதுவுமே தெரியாம நாம வாண்டடா வந்து மோதிட்டோம்னு நினைக்கிறேன் பத்து பதினஞ்சு பேரை அசால்டா அடிச்சு நொறுக்கிட்டா இவனுக்கு இவங்க எல்லாம் பத்தாது இன்னும் ஐம்பது நூறு பாடி கார்ட்ஸ் வேணும் அவங்களோட வந்து இவனை அடிச்சு கண்டிப்பா காலி பண்ணி ஆகணும் ஏன்னா இப்படியே விட்டோம் நம்மளோட வேல்யூ என்ன ஆகுறது இவன் டாப்ல போறதா அதுக்கு நான் ஒரு காலமும் சம்மதிக்கவே மாட்டேன் இவனை எப்படியாச்சும் கண்டிப்பா நான் காலி பண்ணியே ஆவேன் என்று மனதிற்குள் முடிவெடுத்து ஜேம்ஸ் இங்க பாரு விக்ரம் இங்க வந்து இருக்கிற பத்து பதினஞ்சு பேரை அடிச்சு நொறுக்கிட்டோம்னு ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காத என்கிட்ட இதை விட பலசாலியான ஒட்டு மொத்தமா கூப்பிட்டு வந்து உன்னை நான் காலி பண்ணியே தீர்வேன் என்று அவன் சவாலாக சொல்ல என்ன செல்ல குட்டி அதுக்கு நான் உன்னை இங்கிருந்து விட்டாதானே நீ அடுத்த ஆளுங்களை வர வைப்ப என்று சொன்னவாறு அவன் அருகில் வந்தவன் தன் போனை எடுத்து யாருக்கோ கால் செய்ய போன ஜேம்ஸின் வயிற்றில் ஓங்கி ஒரு குத்து குத்த அவன் தன் கையில் வைத்திருந்த பூமியில் நழுவ விட்டான் தன் தலையை வைத்து தலையில் பலமாக முட்ட அவனுக்கு கொண்டு கீழே வருவதை போல் தோன்றியது தலை சுற்றலை உணர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் அடுத்ததாக விக்ரமின் தாக்குதல் அவனது நெஞ்சின் மீதும் வயிற்றின் மீதும் மாறி மாறி விழ ஆரம்பித்தது வழி தாங்க முடியாமல் நெருப்பில் விழுந்த புழுவை போல துடிக்க ஆரம்பித்தான் விக்ரம் எரிந்த பூஜா அடி தன் மீது பட்டதால் தலையில் வடிந்த ரத்தத்தை துடைத்து கொண்டிருந்தவாறு இதை பார்த்து கொண்டிருந்த ஷான்வி என்னைவன் இந்த அடி அடிக்கிறான் இது எதுவும் தெரியாம நேற்று நான் இவன்ட்ட அவ்வளோவாய் பேசிட்டேன் போச்சு இருந்தாலும் இப்போ ஜேம்ஸுக்கு நாம சப்போர்ட் பண்ணாமல் இருந்தோம்னா நம்மளோட பின்விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும் என்று ஏதேதோ மனதிற்குள் யோசித்தவள் வேகமாக விக்ரம் இடம் வந்து டே விடுடா இப்போ நீ ஜேம்ஸை விட இல்லையா அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியாம நீ அவர் மேல கை வச்சுக்கிட்டு இருக்க இதனால நீ பின்னாடி சந்திக்க வேண்டிய விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும் மனசுல வச்சுக்கோ நான் சொல்றோம் ஒழுங்கு மரியாதை விட்டு என்று விக்ரமின் கைகளை பிடித்து தடுக்க நினைக்க விக்ரமும் ஜேம்ஸை அடிப்பதை விட்டுவிட்டு இப்பொழுது ஷான்வியை அடிக்க ஆரம்பித்தான் பலார் பலார் என்று அவளது இரு கன்னங்களிலும் ஓங்கி அறைய ஆரம்பித்தான் இவனை அடிக்கிறத விட்டுட்டு உன்னை அடிச்சாதான் கரெக்டா இருக்கும் ஏன்னா என்ன நானே சமாதானம் பண்ணனாலும் கோபத்தை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல வெளிநாட்டில இருந்து வர ஒருத்தனுக்காக நம்ம உள்நாட்டுல இருக்கிறவங்களை நீ எந்த அளவுக்கு கேவலமா நடத்துற உனக்கு எல்லாம் பணம் அவ்வளவு பெருசா போச்சு இருக்கிறத வச்சு உனக்கு வாழ தெரியாதா எப்படி நீ இந்த அளவுக்கு பேராசைப்படுற உன்ன மாதிரி ஆள் எல்லாம் இருக்கவே கூடாது இதுல நீ என் பேபியை வேற அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கியா உன்ன என்று சொல்லி அவளது கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய அவள் உதட்டில் இருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது ஒரே அடியில் அவள் சுருண்டு கீழே விழுந்தாள் அதன் பின் அவனுடைய தாக்குதல் மீண்டும் ஜேம்ஸை நோக்கி சென்றது அவன் கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்தான் விக்ரம் அவனுக்கு மூச்சு முட்டுவது போல் இருந்தது என்று அவன் சொல்ல நினைத்தாலும் அந்த வார்த்தை அவன் மனதிற்குள்ளேயேதான் அலைமோதி கொண்டிருந்ததே தவிர தொண்டை குழியை விட்டு வெளியே வரவே இல்லை காரணம் அத்தனை இறுக்கமாக இருந்தது விக்ரமின் பிடி அவனால் ஒரு வார்த்தை கூட பேசவே முடியவில்லை காற்று மட்டுமே வந்ததே தவிர ஒரு வார்த்தை கூட வெளியே வரவில்லை திடீரென விக்ரமின் மனதிற்குள் ஏதோ ஒரு யோசனை தோன்றியது நம்ம பேசாம இந்த நாயா இங்க வச்சு அடிச்சிட்டு இருக்கோம் ஒருவேளை இதுல இவன் செத்துட்டானா கண்டிப்பா இதனால சுரபியோட கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் வரும் என்னால் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படினாலும் இங்க ஒரு பிளாக் மார்க் வந்துருச்சுன்னா அதை யாராலையுமே மாத்த முடியாது என்னதான் சரி பண்ணாலும் எப்பவுமே அவங்க ஒரு தப்பான தாட்ல தான் அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க நம்ம என்ன பண்ணினாலும் அது சரி ஆகவே ஆகாது இதனால நம்ம பேபியோட கம்பெனிக்கு தான் கெட்ட பேர் வரும் தென் அவளுடைய பிஸ்னஸ் வளர்ச்சியும் தடைபடுறதுக்கு சான்ஸ் இருக்கு அதனால இவனை இப்ப இங்க வச்சு செய்யறது நல்லதில்லை கண்டிப்பா இவன் என் கையில இன்னொரு நாள் சிக்குவான் இப்போதைக்கு இவனை வான் பண்ணி அனுப்புறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது என்று மனதிற்குள் நினைத்த விக்ரம் அவன் கழுத்தில் இருந்த தன் இருக்கமான பிடியை விடுவித்துவிட்டு அவன் வயிற்றில் ஓங்கி குத்த தரையில் சரிந்து விழுந்தான் ஜேம்ஸ் அதன் பின் தன் காலை அவன் கழுத்தின் மேல் வைத்து ஏன்டா ஃபாரின்லிருந்து சீன் போடுறதுக்காக இங்க வந்த வெள்ளக்காரன் நாய உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் ஊருக்கே வந்து என் ஆளுங்களையே மிரட்டி அவங்க சொத்தை பிடுங்கி அதில் சொகுசா வாழணும்னு நினைப்பேன் அந்த மாதிரி நீ நினைச்சதே தப்பு அப்படி இருக்கப்போ என்கிட்ட வந்து என் பேபியவே நீ அசிங்கப்படுத்துவனு சொன்னா உன்னை நான் எப்படி நான் உயிரோட விடுவேன் என்று அவன் மிரட்ட ஜேம்ஸிற்கோ தன் மனதிற்குள் கட்டுக்கடங்காத கோபம் அலை போல் விக்ரம் மீது திரண்டு ஓடிக்கொண்டிருந்தது நான் இருந்த ஊர்ல என்னோட செல்வாக்கையும் ஆள் பலத்தையும் பார்த்து நான் இல்லாதப்ப கூட என்னை பத்தி பேசுறதுக்கு நடுங்குவாங்க ஆனா இவன் இப்போ என்னை சாவோட விளிம்பு வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டான் எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டான் இவனை நான் சும்மா விட போறதே இல்லை கண்டிப்பா என் வாழ்க்கையில யாருமே என்னை இந்த அளவுக்கு எதிர்த்ததே கிடையாது இது ஏற்பட்ட ரொம்ப பெரிய என்று யோசித்த விக்ரமை பார்த்து அத்தனை கொடூரமான ஒரு வழியிலும் சிரித்து கொண்டே விக்ரம் நீ என் மேல கைய வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட கண்டிப்பா இதுக்கெல்லாம் சேர்த்து நான் பத்து மடங்கு உனக்கு திருப்பி கொடுப்பேன் ஆனால் உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் ஃபைனலாக கொடுக்குற உனக்கு உயிர் மேலே ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை இப்போவே இந்த இடத்துலையே கொண்டுடு ஒரு நீ என்னை உயிரோட விட்ட அடுத்து நீ கண்டிப்பாக சாகிறது கன்ஃபார்ம் இதை யாராலையும் மாற்ற முடியாது என்று சொல்ல என்கிட்ட வாங்கின அடிக்கு இவன் இன்னார செத்து இருக்கணும் ஆனால் இவ்வளவு அடி வாங்கியும் இவன் இவ்வளவு திமரா பேசுகிறானா இவனை நாம கொஞ்சம் வித்தியாசமா தான் கவனிக்கணும் அப்பதான் இந்த மாதிரி எல்லாம் திமரா பேசவே மாட்டான் என்று மனதிற்குள் நினைத்த விக்ரமிற்கு ஜேம்ஸ் க்ரூஸ் லண்டனில் பிறந்து அமெரிக்கா சென்று அங்கு ஒரு பிசினஸை தொடங்கி அதில் படிப்படியாக உயர்ந்து அதன் மூலம் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்து தனக்கென அங்கே ஒரு பணபலம் ஆள்பலம் என மிகப்பெரிய அங்கீகாரத்தை நிலைநிறுத்தி கொண்டவன் என்பது சௌந்தர்யா மூலம் ஏற்கனவே அவன் கேள்விப்பட்டு இருந்ததால் இத்தனை திமிர் இருப்பது ஒன்றும் அத்தனை கடினம் அல்ல என்பது புரிந்து சிரித்து கொண்டே அவனை பார்த்து இங்கே பாருடா ஃபாரின் வெள்ளமண்டியா எனக்கு உன்னை கொல்றதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை கண்டிப்பாக உன்னோட சாவு என் கையில் தான் ஆனால் இப்போ நான் உன்னை கொல்ற மூடில் இல்லைப்பா எனக்கு மூடு வரும்போது நானே டைரக்டா வந்து உன்னை கொன்னுட்டு தான் போவேன் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை உனக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன் அதுக்குள்ள நீ இங்கிருந்து கிளம்பி ஓடிடு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது